வணக்கம், நான் உங்கள் லட்சுமி பாட்டி. பாட்டி இப்போ நார்த்தங்காயை வச்சு பாத்திரம் க கழுவுற லிக்விட்டு உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். அது எப்படி செய்கிறேன்றதை பாட்டி உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்பவே நல்லாயிருக்கும். சாமி பாத்திரமும் நீங்கள் கழுவிக்கலாம். நம்மளுக்கு கெமிக்கல் வேண்டாம் அப்படின்றவங்க இந்த மாதிரியும் செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி நார்த்தங்காய் இருந்தால் எடுத்து செய்யுங்க. உங்கள் வீட்டில் இருந்தால் கூட பரவாயில்ல. நீங்கள் வந்து கடையில் வாங்கினீங்கன்னா கூட இந்த மாதிரி வாங்கிட்டு வந்து ரெண்டு கிலோ வாங்கிட்டு வந்து செஞ்சிங்கன்னா உங்களுக்கு ஆறு ஏழு மாதத்துக்கு வரும். அதே மாதிரி கடைங்களில் காய்கறி கடைக்கு போனீங்கன்னா இந்த மாதிரி எலுமிச்சம்பழம்லாம் வீணாக போன எலுமிச்சம்பழம்லாம் இருக்கும். வாங்கிக்க கேட்டிங்கன்னா தருவாங்க. வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி பாட்டி எப்படி எந்த முறையில் செய்யறனோ அதே மாதிரி நீங்கள் செஞ்சிங்கன்னா கெமிக்கல் இல்லாமல் ரொம்ப அருமையான ஒரு பாத்திரம் கழுவுற லிக்விட் நம்ம பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்படி செய்யலான்றதை காமிக்கலாம். காமிக்கிறேன் பாருங்கள். இது பாதி கட் பண்ணி வச்சுருக்கிறேன் பாட்டி. இந்த மாதிரி தான் கட் பண்ணி வச்சுக்கிறணும். இதே மாதிரி க மீதி இருக்கிறதையும் கட் பண்ணிவிட்டு பாட்டி வேக போடும்போது காமிக்கிறேன் உங்களுக்கு. இதெல்லாம் பழைய எலுமிச்சம்பழம், அதையும் நான் கீழே போடலை, எடுத்து வச்சுருக்கிறேன் பாருங்கள். பழைய எலுமிச்சம்பழம் இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா தூக்கி எறியாதீங்க, வச்சுருங்க. சேர்த்து ஃப்ரிட்ஜில் ஒரு ஒரு டப்பாவில் போட்டு வச்சுருங்க. வச்சு கொஞ்சம் அதிகமானோடனே நீங்கள் இந்த மாதிரி லிக்விட் செஞ்சுக்கலாம். ஒரு இருபது பத்து இருந்தால் கூட நீங்கள் கொஞ்சோண்டு லிக்விட் செஞ்சு வச்சுக்கலாம். சரி, அந்த மாதிரி எலுமிச்சம்பழம்லாம் வீணாக போயிட்டால் கூட நீங்கள் கீழே போடாதீங்க, வச்சுருங்க. இன்னும் கொஞ்சம் கட் பண்ணாமல் வச்சுருக்கிறேன். அதுக்கு எப்படி கட் பண்ணணுன்ற இந்த மாதிரி பீஸ் பீஸாக கட் பண்ணிக்கணும். உங்கள் வீட்டுங்களில் நார்த்தங்காய் மரம் இருந்தால் இந்த மாதிரி பயன்படுத்துங்க. எதையும் வேஸ்ட்டு பண்ணாதீங்க. எல்லாமே நம்ம அழகாக நம்ம புழங்குறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதையே பயோ என்ஜைம் பண்ணிங்கன்னா இன்னும் நல்லா பவர்ஃபுல்லாக இருக்கும். துணி துவைக்கிறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பயோ என்ஜைம் நான் நிறையா வீடியோ போட்டிருக்கிறேன். அந்த வீடியோவை பார்த்து நார்த்தங்காயில் ரொம்பவே இந்த இதில் வந்து ஆசிட் பவர் நிறையா இருக்கும் நார்த்தங்காயில். அதனால் நல்லா துணியில் இருக்கிற அழுக்கெல்லாம் நல்லா போகும், நல்லா வாசனையாகவும் இருக்கும் துணி. பயோ என்ஜைம் அதில் பண்ணிங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், எல்லாமே கட் பண்ணிட்டேன். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வேக வைக்கலாம் வாங்க. பாருங்கள், குக்கரில் தண்ணி ஊற்றிட்டேன். அதில் கொஞ்சம் அள்ளி போட்டுட்டேன். ஒன்றரை லிட்ரு தண்ணி ஊற்றிருக்கலாம். இதில் எல்லாத்தையும் அள்ளி போட்டுக்கிடலாம் குக்கரில். இந்த மாதிரி குக்கரில் எடுத்து போடுங்க. அப்போ தான் நல்லா விசில் விட்டு நல்லா வெந்து வரும். நார்த்தங்காய் கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஒரு நாலு விசில் வரட்டும். நல்லா வெந்த அப்புறம் உங்களுக்கு அதுக்கப்புறம் என்ன செய்யலான்றதை காமிக்கிறேன் பாட்டி. பார்த்திங்கன்னா நாலஞ்சு விசில் வந்துருச்சு. இப்போ எடுத்துக்கலாம். எடுத்து பார்க்கலாம் எப்படி வந்துருச்சு. நல்லா ஆறிடுச்சு. ரொம்ப நேரம் விட்டுட்டேன் பாட்டி ஆறட்டும்ன்ட்டு. பாருங்கள், இந்த மாதிரி வந்துருச்சு. இது என்ன பண்ணலாம், இப்போ பிளெண்டர் போட்டு நல்லா கூலாக அரைச்சிக்கிறலாம். அரைச்சிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. பாருங்கள், அடுப்பு பற்ற வச்சு அடுப்பில் வச்சுட்டேன். அது நல்லா இந்த மாதிரி நைஸாக அரைச்சிருங்க. அரைச்சிட்ட அப்புறம் நீங்கள் மிக்சியில் போட்டு அரைச்சிருங்க. நான் பிளெண்டரில் போட்டு அரைச்சேன். மிக்சியில் போட்டு அரைச்சிங்கன்னா சீக்கிரம் அரைச்சிடலாம், இன்னும் கொஞ்சம் நைஸாகும். நான் மிக்சியில் போடாமல் இதில் கொஞ்சம் ஈஸியாக இருக்குமேனு இதில் அரைச்சேன். பார்த்திங்கன்னா மூணு பாத்திரம் தேய்க்கிற சோப்பு, மூணு சோப்பு எடுத்து திருகி வச்சுருந்தேன். அதை போட்டிருக்கிறேன். இதில் பாட்டி திருகி வச்ச சோப்பு இதில் போட்டிருக்கிறேன். அதே மாதிரி மூணு சோப்பு மூணு சோப்பு திருகுனது இதில் போட்டிருக்கேன். மூணு சோப்பு திருகி. அதே மாதிரி நீங்கள் சோப்பு பாத்திரம் தேய்க்கிற சோப்பு தான் பயோ என்ஜைம் வச்சு பாட்டி வீடியோ போட்டிருக்கோம் பாருங்கள். இதில் இந்த சோப்பு வீடியோ வந்திருக்கும், ஏற்கனவே வந்திருக்குது பாருங்கள். அந்த சோப்பு மூணு சோப்பு எடுத்து இதுக்குள்ளே போட்டிருக்கேன், திருகி போட்டிருக்கேன். பேக்கிங் சோ சோடா, சால்ட்டு எல்லாமே அந்த சோப்பில் போட்டிருக்கேன். நான் பாத்திரம் கழுவுற சோப்பில் சிட்ரிக் ஆசிட் எல்லாமே போட்டிருப்பேன். அதனால் நம்ம இதில் ஒன்றுமே போட அவசியம் இல்லை. ரொம்பவே அருமையாக இயற்கையாக சோப்பு, உங்களுக்கு கெமிக்கல் இல்லாத சோப்பு. இந்த சோப்பு செஞ்சு மூணு மூணு மாதம் ஆயிடுச்சு. மூணு மூணு நாலு மாதம் இருக்கும் அந்த சோப்பு. வீடியோவில் பாருங்கள் தெரியும் நான் பாட்டி எப்போ செஞ்சு போட்டிருக்கிறேன்னு சொல்லிட்டு. இந்த சோப்பு வந்து இதில் போட்டதுனால இந்த வந்து பாத்திரம் பார்த்திங்கன்னா அருமையாக இருக்கும். பாத்திரம் நான் விளக்கியும் காமிக்கிறேன். இந்த சோப்பு இல்லாதவங்க என்ன பண்ணலாம் அதையும் நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. வீட்டில் எல்லாருமே சோப்பு செஞ்சுருக்க மாட்டீங்க. நானும் செய்யுங்க சோப்பு செய்யுங்க ரொம்ப ஈஸின்னு சொல்கிறேன். நீங்கள் யாரும் சோப்பு செஞ்சுருக்க மாட்டீங்க. அதனால் உங்களுக்கு இயற்கை முறையில் கெமிக்கல் வேண்டாம் எங்களுக்கு. இந்த சோப்பில் வந்து காஸ்டிக் சோடாலாம் இருக்காது. நாலஞ்சு மாதம் ஆச்சு, காஸ்டிக் சோடா சுத்தமாக இருக்காது. நான் போட்ட பயோ என்ஜமும் எண்ணெயும் தான் இருக்கும் அதில். அது பாமாயில் செஞ்ச அந்த சோப்பு. இதை வந்து ஒரு அரை மணி நேரம் நம்ம அடுப்பில் வச்சு அந்த சோப்பு ஒன்றா அந்த நம்ம நார்த்தங்காயில் ஒன்றா அந்த சோப்பு சேரணும். சேர்ற வரைக்கும் நம்ம பொங்கி வர்ற வரைக்கும் அதை கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். பாருங்கள் எப்படி பொங்கி மேலே வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அது நல்லா அது கூட சேர்ந்து சோப்பும் நார்த்தங்காயும் ரெண்டும் ஒன்றா பைண்டிங் ஆயிடுச்சு. இப்போ வந்து அடுப்பு எரியணும்னு அவசியம் இல்லை, எடுத்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
அந்த சோப்பு செய்யும்போது பத்திரமா செய்யணும். இந்த இது உடம்புல உடம்புல தெரிச்சிடக்கூடாது. ரொம்ப ஈஸி. இது வந்து உங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நீங்கள் சிக்கனமாக புழங்குறவங்களா இருந்தால் ஒரு வருஷம் இது வரும் உங்களுக்கு. ரொம்ப பாத்திரம் அதிகமாக இருக்குனாக்கா ஒரு ஆறு மாதத்துக்கு வரும். நல்லாவே பாத்திரம் க்ளீன் ஆகும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும், அப்படியே ஆற வச்சிடலாம். பார்த்திங்கன்னா நான் சோப்பு செய்கிற பாத்திரத்தில் தான் செஞ்சுருக்கிறேன். வேறு பாத்திரம்லாம் எடுக்கக்கூடாது. நம்ம எந்த சோப்பில் எந்த பாத்திரத்தில் சோப்பு செய்கிறோமோ அப்படி நீங்கள் சோப்பு செய்யாதவங்களாக இருந்தாங்க இருந்தீங்கன்னா உங்களுக்கு வேஸ்ட்டு பாத்திரம் எதுவும் அந்த பாத்திரத்தை புழங்கக்கூடாது. இந்த மாதிரி கெமிக்கல் இந்த மாதிரி கெமிக்கலுன்றேன் இந்த மாதிரி சோப்பு செய்கிறதுக்கு இந்த மாதிரி பாத்திரங்களை ஒரு சோப்பு நம்ம எலுமிச்சம்பழம்லாம் அரைக்கிற அரைச்சி சோப்பு செய்கிறோன்னா அந்த பாத்திரத்தை அதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. இது கெமிக்கலே இல்லை, முழுக்க முழுக்க இயற்கை முறையான பாத்திரம் விளக்குற லிக்விட் தான் பாட்டி செஞ்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. ஆறட்டும், இறக்கி வச்சிடலாம். ஆறட்டும். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி திருகி வச்சு தான் இதில் போட்டேன். நான் போடும்போது வீடியோவை ஆன் பண்ணலை, அதனால் பாட்டி இப்போ இந்த மூணு சோப்பையும் உங்களுக்கு திருகி காமிக்கிறேன். அந்த மாதிரி திருவி இதில் போட்டிருக்கிறேன். கொஞ்சம் ஆறட்டும், இன்னும் சூடாகவே இருக்குது. நல்லா ஆறணுன்னு உங்களுக்கு பாத்திரம் விளக்கி காமிக்கிறேன். எப்படி நுரை எப்படி வருது, எவ்வளோ பாத்திரம் எப்படி க்ளீன் ஆகுதுன்னு காமிக்கிறேன் உங்களுக்கு. கொஞ்சம் ஊற்றி ஆற வைக்கிறேன், ஏன்னா ரொம்ப நேரம் ஆகும் பாட்டி வீடியோ எடுக்கிறதுக்கு. பார்த்திங்கன்னா அந்த பாத்திரம் நான் விளக்கி காமிக்கிறேன். இந்த கொஞ்சம் தொட்டுக்கிறலாம், அதில் எடுத்துக்கிறோம். நல்லா அழுக்கு போகும் உங்களுக்கு. நல்லா வாசனையாகவும் இருக்கும் பாத்திரம். நல்லா வந்து கெமிக்கல் இல்லாத ஒரு லிக்விட் பாட்டி உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். இதே மாதிரி நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். பாத்திரம் பாருங்கள் எவ்வளோ பளிச்சுன்னு ஆயிடுச்சுன்ட்டு. நல்லா பளிச்சுன்னு ஆயிரும் பாத்திரம். எண்ணெய் பிசுக்கெல்லாம் கொஞ்சம் கூட இருக்காது. எண்ணெய் பிசுக்கு நிறைய இருந்தாலும் அது அப்படியே போயிடும். நீங்கள் கவலைப்பட தேவையே இல்லை, அவசியமே இல்லை. உங்கள் பாத்திரமும் நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருந்தீங்கன்னா உங்கள் பாத்திரம்லாம் எந்த ஒரு ஸ்மெல்லும் இல்லாமல் அவ்வளோ அருமையாக இருக்கும் பாருங்கள். நல்லா அழுக்கு போகும். நல்லா பாத்திரத்தில் உள்ள எந்த ஒரு கெட்ட ஸ்மெல்லும் இருக்காது. அவ்வளோ நல்லா க்ளியராயிரும். சோப்பை நான் போட்டதுனால இந்த சோப்பு இருந்தால் போடுங்க, அப்படி இல்லாட்டி நான் உங்களுக்குன்னு ஒரு சோப்பு வாங்கி வச்சுருக்கிறேன், அதையும் நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த மாதிரி பாத்திரங்கள் ஒரு சோப்பு இருக்கு இல்லையா, அந்த சோப்பு வாங்கி என்ன பண்ணுங்கள், அதே மாதிரி திருவி வச்சுக்கோங்க.
இதே மாதிரி திருவி இதுலேயும் எண்ணெய், இதில் எண்ணெயெல்லாம் இருக்காது. இது வெறும் கெமிக்கல் போட்டு தான் இது செய்வாங்க, எண்ணெயெல்லாம் போட மாட்டாங்க. இந்த சோப் போட்டு நீங்கள் இந்த மாதிரி லிக்விட்டில் பண்ணிங்கன்னா ஆரஞ்சு பழமோ தோலோ எலுமிச்சம்பழம் தோல் இல்லை நார்த்தங்காய் இப்போ பாட்டி வேக வச்சோம் பார்த்தீங்களா, அது மாதிரி பண்ணி இந்த சோப்பை திருவி போட்டிங்கன்னா ஒரு கிலோ சோப்புக்கு ஒரு ப ஒரு ரெண்டு சோப்பு போடுங்க. ஒரு கிலோ சோப்புக்கு வந்து ஒரு கிலோ நார்த்தங்காய் போட்டிங்கன்னா ரெண்டு சோப்பு திருவி போடணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லா நுரை கிடைக்கும். இதில் ஒன் இந்த போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா நுரை கிடைக்கும். இப்போ நான் செஞ்ச சோப்பில் உங்களுக்கு நுரை வராத, அழுக்கு நல்லா போகும், வாசனை நல்லா கம கமன்னு நல்லா வாசனை அடிக்கும். அந்த எலுமிச்சம்பழம் வாசனை வரும், நார்த்தங்காய் என்ன வாசனையோ அந்த வாசனை வரும். இது உங்களுக்கு வேண்டி இப்போ ஒரு சோப்பு நான் வாங்கிட்டு வர சொன்னேன். வாங்கிட்டு வர சொல்லி உங்களுக்கு இப்போ காமிக்கிறேன். இந்த சோப்பு வாங்கிக்கோங்க. வாங்கி திருகி பாட்டி திருகின மாதிரி இதே மாதிரி திருகின மாதிரியே திருகி போட்டு இந்த மாதிரி ஒரு பா டப்பாவில் போட்டு அடைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு வரும். உங்களுக்கு ரொம்ப சிக்கனமாக இருக்கும். உங்கள் வீடு வீடெல்லாம் நீங்கள் சிங்கெல்லாம் துடைக்கலாம், சாமி பாத்திரம் கழுவலாம், உங்கள் அடுப்பு கடுப்புலாம் துடைச்சிங்கன்னா நல்லாயிருக்கும், நல்லா வாசனையாக கம கமன்னு இருக்கும். ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டே இருக்கும்போது பாட்டிக்கு ஒரு லைக் தட்டி விட்ருங்க. Thank you. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்.